வசீகர சக்தி தரும் தந்திர பரிகாரம் இதோ உங்களுக்காக. தந்திர பரிகாரம் என்பது எளிய ஆன்மீக வழியில் நம்முள் உள்ள ஆற்றலை எழுப்பும் நடைமுறை. இன்று நாம் பார்க்கப் போவது வசீகர சக்தியை அதிகரிக்கும் ஒரு அற்புதமான பரிகாரம். இதற்கு தேவையானவை சந்தனத்தூள், வெள்ளை பூ, குங்குமம் மற்றும் ஓம் க்லீம் காமதேவாய நம என்ற மந்திரம். ஒரு வெள்ளை துணியில் சிறிதளவு சந்தனத்தூளையும் குங்குமத்தையும் சேர்த்து வைக்கவும். அதை தினமும் காலை நேரத்தில் பார்த்து ஓம் க்லீம் காமதேவாய நம என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். வெள்ளிக்கிழமைகளில் இதைச் செய்தால் பலன் அதிகம் இருக்கும். இது உங்கள் வசீகர சக்தியை, மன ஆற்றலை மற்றும் வார்த்தையின் கவர்ச்சியையும் மேம்படுத்தும். ஆனால் முக்கியமாக நினைவில் வைக்க வேண்டியது, இந்த பரிகாரம் நற்பயனுக்காக மட்டுமே செய்யப்பட வேண்டும். தவறான நோக்கங்களுக்காக இதை பயன்படுத்தக்கூடாது.